அப்பா விளையாடணும் நீங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல திறமை இருக்கிறது, சிரித்த முகம் ஒன்று இருக்கிறது. நம்பிக்கையோட உறுதியோட நீங்க விளையாண்டா மூன்றிலும் முழு மதிப்பெண்கள் பெற முடியும். முதல் சொல் உங்களுக்கு தெரியும், எழுத்துக்கள் இடம்பெயர்ந்து நிற்கும் குழம்பிய சொல். தொடங்கலாமா? முதல் சொல்லுக்கு திரைய பாருங்க. குழம்பிய சொல்.
பொதுமக்கள்.
பொதுமக்கள். முதல் சொல்லுக்கு உங்களுக்கு ஏழு மதிப்பெண்கள். இப்பொழுது இரண்டாவது சொல். சில எழுத்துக்கள் விடப்பட்டிருக்கும், கண்டுபிடிங்க.
கொய்யாப்பழம்.
கொய்யாப்பழம். பத்து மதிப்பெண்கள். இப்போ மூன்றாவது சொல்லுக்கு போவோம். மூன்றாவது சொல்லில் முதல் எழுத்திற்கும் ஒவ்வொரு எழுத்தாக தோன்றும். எவ்வளவு விரைவாக சொல்ல முடியுமோ சொல்லிருங்க. மூன்றாவது சொல்லுக்கான குறிப்பு பருவம்.
முற்பணிக்காலம். முற்பணிக்காலம்.
முற்பனி காலம். எட்டு மதிப்பெண்கள். முன்பனி காலத்தை நீங்க முற்பனி காலம் நீங்க ஏற்றுக்கொள்ள முடியும். எத்தனை மதிப்பெண்கள் இந்த சுற்றுல மட்டும் எடுத்திருக்கீங்க?
இருபத்தி அஞ்சு.
இருபத்தி ஐந்து.
இருபத்தி ஐந்து. சிறப்பான மதிப்பெண்கள். நீங்க போய் அமர்ந்திருக்கலாம்.